கோரிக்கைகளுக்கு மத்திய அரசு செவிசாய்க்குதா அல்லது நீங்கள் ஒன்று கொடுக்குறீங்க இவங்களுக்கு ஒன்று வேணுமா அமைச்சர் சொன்னதை இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிஎம் மித்ரா பார்க் ஏழு பார்க் வந்து மத்திய அரசு கொடுத்துருக்காங்க இது சேலஞ்சு மாடல் அதாவது எல்லா மாநிலங்களும் போட்டி போட்டு ஒரு சேலஞ்சு மாடலில் எல்லா மாநிலங்களும் சேலஞ்ச் பண்ணி தமிழ்நாட்டுக்கு உள்ள ஒன்று கிடச்சிருக்கு குறிப்பாக எங்கள் எங்கள் மாநிலத்துக்கு வந்து நீங்கள் டெக்ஸ்டைல் பார்க் கொடுத்தீங்கன்னா கரண்ட் இந்த ரேட்டில் கொடுப்போம் லேண்ட் இந்த ரேட்டில் கொடுப்போம் இத்தனைக்கும் விருதுநகர் யாருடைய தொகுதியின்னு உங்களுக்கு தெரியும் விருதுநகரில் தான் நம்முடைய ஃபினான்ஸ் மினிஸ்டருனுடைய தொகுதி கூட பக்கத்தில் வருது இன்றைக்கி விருதுநகரில் இருக்குது இன்றைக்கி உண்மையாலுமே விருதுநகரில் பார்க் வந்த பிறகு மாநில அரசு என்ன செஞ்சுருக்கிறாங்க ஒரு சேலஞ்சு மாடலில் மத்திய அரசு கூப்பிட்டு கொடுக்கல மாநில அரசு வேண்டும் என்று விருதுநகருக்கு ஒரு பிஎம் மித்ரா பார்க்கை வாங்கிட்டு வந்தாங்க அதன் பிறகு இன்றைக்கி தமிழ்நாடு இன்வெஸ்டர்ஸ் கான்ஃபரன்ஸ் நடந்துச்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரியில் மத்திய அரசு சம்மந்தப்பட்ட எந்த திட்டமாக இருந்தாலும் மாநில அரசு இன்வெஸ்டர் கான்ஃபரன்ஸ்க்கே கொண்டு வர்றதில்லை உதாரணத்துக்கு கோயம்புத்தூரில் டிஃபென்ஸ் இன்னோவேஷன் ஹப் அதை ப்ரொமோட் பண்ண மாட்டாங்க விருதுநகர் பிஎம் மித்ரா பார்க் அதை ப்ரமோட் பண்ணுறதில்ல இவங்க வேறு ஏதோ ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்காங்க ஸோ மத்திய அரசு கொடுத்து கொடுத்தும் கூட மாநில அரசு சாரி மாநில அரசு அதை வந்து தேங்க்யூ சார் தேங்க் யூ சார் தேங்க் யூ சார் தேங்க் யூ சார் மாநில அரசு அதை ஏதோ மத்திய அரசுக்கு பேர் வந்துடும் அப்படிங்கிறத எடுத்தாங்கன்னா எப்படி இப்போ பிஎல்ஐ ஸ்கீமில் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு பக்கம் மென்பொருள் உற்பத்தி குறிப்பாக செல்ஃபோன் செல்ஃபோனுடைய ப்ரொடக்ஷன் செல்ஃபோன் ப்ரொடக்ஷன் வந்து எனக்கு ஒரு பக்கம் வந்து மாநில அரசு சொல்கிறாங்க ஓ செல்ஃபோன் ப்ரொடக்ஷன் வருது புதுசாக வந்து சைனா பேஸ்ட் கம்பெனிஸ்லாம் வர்றாங்கன்னா பிஎல்ஐனால் மட்டும்தான் வர்றாங்க ப்ரொடக்ஷன் லிங்க் இன்சென்டிவ்னால் மட்டும்தான் என்றைக்கு ஒசூராக இருக்கட்டும் சென்னை பக்கத்துலையாக இருக்கட்டும் பிஏனால் மட்டும் பிஎல்ஐனால் மட்டும்தான் தமிழகத்தில் செல்ஃபோன் மேனுஃபேக்சரிங் வருது உதாரணத்துக்கு எய்ம்ஸ் மதுரை எடுத்துக்கோங்க எய்ம்ஸ் மதுரை இன்றைக்கி நம்ம சொல்லியிருக்கோம் மத்திய அரசு கொடுக்கப்பட்ட ஒரு திட்டம் ஃபைனலாக அந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு ஜிக்கா ப பர்மிஷன்லாம் முடிஞ்சு வேலையை ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம கட்டி முடிச்சுருவாங்க ஒரு மரத்தை கட்டுறக்கு எட்டு மரத்தை வெட்டுறக்கு எட்டு மாதம் ஆயிருக்கு தமிழ்நாடு அரசு பர்மிஷன் கொடுக்குறக்கு மதுரையில் இந்த புதுசாக வந்திருக்கக்கூடிய அந்த டெண்டர் யார் எடுத்துருக்குறாங்களோ எயிட் மந்த்ஸ் அவங்க அப்ளை பண்ண தேதிக்கும் மரத்தை கட் பண்ண அவங்க கொடுத்த நாளுக்கும் எட்டு மாதம் ஆயிருக்கு நாம் இன்றைக்கி நம்மளுடைய முதலமைச்சர் பேசுனது கூட போட்டிருக்கோம் அதனால் எங்களுடைய கோரிக்கை மத்திய அரசு கொடுத்தும் கூட மாநில அரசு அக்கறையோடு அதை செயல்படுத்த வேண்டும் என்பது தான் எங்களுடைய கோரிக்கை அது மேடம் அவங்க சொன்னது போல் பிஎம் மித்ரா ஸ்கீமாக இருக்கட்டும் பிஎல்ஐ ஸ்கீமாக இருக்கட்டும் மத்திய அரசு திட்டம்னாலே நிதின் கட்கரி அவங்க பார்லிமெண்ட்டில் சொல்கிறாங்க தமிழ்நாட்டில் சென்னை பெங்களூர் எக்ஸ்பிரஸ்வே பாருங்கள் பெங்களூர்லேருந்து தமிழ்நாடு பார்ட்ரு முடிஞ்சிருச்சு வேகமாக ஆனால் தமிழ்நாடு பார்டருக்குள்ளே வரவே மாட்டேது காரணம் ஜல்லி இல்லை அக்கறை இல்லை தமிழக அரசுக்கு அது மத்திய அரசனுடைய திட்டம் நாம் இதுக்கு ஜல்லி கொடுக்கணும் இரண்டு முறை நிதின் கட்கரி அவங்களே கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க இவ்வளவு மத்திய அரசு கொடுத்தும் கூட அதை முழுமையாக பயன்படுத்துவதற்கு மாநில அரசு தயாராக இல்லை என்று அதனால் சகோதரி கேட்ட கேள்வியில் நியாயம் இருந்தாலும் கூட எங்களுடைய கோரிக்கை மாநில அரசு மத்திய அரசு கொடுக்கக்கூடிய திட்டத்தை இரண்டாம் தர திட்டமாக அதை கொடுத்தா மத்திய அரசு பேர் வாங்கிக்கும் நமக்கு எது அது வேண்டும்னா எப்படி இதெல்லாம் நம்ம கிரவுண்ட் லெவலில் அதை கன்வெர்ட் பண்ண முடியும் அதைத்தான் நம்முடைய அமைச்சர் அவர்கள் சொன்னாங்க அமைச்சர் அவர்கள் கேபினெட் மந்திரியாக இருக்கிறாங்க அரசியல் அவங்க பேச விரும்பலை எனக்கு அமைச்சர் அவர்கள் வந்து உங்களுக்கு நம்ம என்ன கொடுத்துருக்கோம் நீங்கள் கேட்டீங்க இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சார் இன் தமிழ்நாடு இன் ஆல் டிஸ்ட்ரிக்ஸ் டிஎம் இஸ் ஈஸ் டூயிங் அ ப்ரொடெஸ்ட் டுடே சார் தட் சென்ட்ரல் கவர்மெண்ட் டிட் நாட் கிவ் எனி திங் டு தமிழ்நாடு ஆல் டிஸ்டிக்ஸ் டுடே அவர் ஆன்ரபிள் மினிஸ்டர் கேபினெட் மினிஸ்டர் இன்றைக்கி தெளிவாக தமிழ்நாட்டுக்கு இங்கே பாருங்கள் இவ்வளவு வந்திருக்கு டெவல்யூஷனில் பாருங்கள் இவ்வளோ வந்திருக்கு கிராண்டினைட்டில் பாருங்கள் இவ்வளோ வந்திருக்கு நம்ம கொடுத்துருக்கக்கூடியது ஒன்னொன்றும் ரயில்வேஸில் இந்த வருஷம் தமிழ்நாட்டுக்கு இவ்வளோ வந்திருக்கு ஒன்றையும் பிரித்து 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 சொல்கிறாங்க அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக சொல்கிறாங்க முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா சொல்கிறாங்க தமிழ்நாடு பேரே இல்லை அதனால் நான் வந்து டிட்டேஆர் கூட்டத்தை புறக்கணிக்கிறேன் அப்போ மாநில அரசு போட்டிருக்கக்கூடிய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டில் முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் இருக்குது அதில் இருபத்தி ஏழு மாவட்டங்கள் பேரே இல்லை அப்படி இருக்கும்பொழுது இருபத்தேழு மாவட்டத்தில் எல்லாரும் ஒரு ஒரு தலைவரும் போய் எங்கள் மாவட்டத்து பேர் நீங்கள் பட்ஜெட்டில் சொல்ல அதனால் எங்கள் மாவட்டத்துக்குள்ள முதலமைச்சர் அவர்கள் நீங்கள் வரக்கூடாதுனால் எவ்வளோ நியாயம் இருக்கும் நியாயமே இல்லை அதனால் முதலமைச்சர் அவர்கள் தமிழகத்தினுடைய பெயர் எங்கே சொல்ல வேண்டுமோ சொல்லியிருக்கிறாங்க நாம் ஆளுகின்ற மாநிலத்தினுடைய பெயரே குறிப்பில்ல உதாரணத்துக்கு மத்திய பிரதேஷ் குறிப்பில்லை மகாராஷ்டிரா குறிப்பில்லை ஐயாவுனுடைய சொந்த ஊராக இருக்கக்கூடிய தெலங்கானா அதனால் எல்லோரும் கூட இங்கே இருக்கிறோம் மா மாநிலத்துக்கு என்ன வருமோ அது கண்டிப்பாக வந்திருக்கு அதுக்கப்புறம் ஃபினான்ஸ் செக்ரட்டரி இன்டர்வியூ கொடுக்குறாங்க சோமநாதன் ஐயா தமிழகத்தை சார்ந்தவர் நம்ம ஊருக்காரர் ஐஏஎஸ் அதிகாரி சோமநாதன் ஐயா சொல்கிறாங்க எங்களுக்கும் மாநிலத்தினுடைய ஃபினான்ஸ் செக்ரட்டரிக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது கான்ஸ்டியூஷன் படி ஸோ டெவல்யூஷன் ஆஃப் அப்பானே என்ன போனோம் கரெக்டாக கொடுத்துட்றோம் ஃபினான்ஸ் கமிஷன் என்ன சொல்லியிருக்காங்க கரெக்டாக பிரித்து கொடுத்துட்றோம் நாங்கள் கொடுத்துருக்குற ப்ராமிஸை கொடுத்துட்றோம் இதுவரைக்கும் மாநிலத்தினுடைய எந்த நிதித்துறை செயலாளரும் பிரச்சனையே பண்ணல நல்லா நீங்கள் யோசி நல்லா பாருங்கள் பிரச்சனை பண்ணுறது பொலிட்டிஷியன்ஸ் சோமநாதன் அவர்கள் நாளைக்கு முன்னாடி கூட என்டிடிவிக்கு இன்டர்வியூ கொடுத்துருக்கிறாங்க நாங்கள் மாநிலத்தில் இருக்கக்கூடிய நிதித்துறை செயலாளரும் நாங்களும் தொடர்ந்து இணக்கத்தில் இருக்கோம் எங்களுக்குள்ளே அந்த டெவல்யூஷனில் எந்த பிரச்சனையும் இல்லை தமிழகத்திற்கு நியாயமாக என்ன வந்து சேருமோ வந்து சேருது இருக்கக்கூடிய நிதித்துறை செயலாளரோ அதுக்கே மகாராஷ்டிரா நிதித்துறை செயலரோ பிரச்சனை பண்ணல அவர் அரசியல் பேசல இருந்தாலும் அந்த கருத்தில் முக்கியமான கருத்து இது அரசியல் பேசுவதற்காக வேண்டுமென்றே பொய்ய சொல்கிறான் அதையும் நம்முடைய அமைச்சர் அவர்கள் கூட்டிகிட்டு காட்டினாங்க மூன்றாவது நம்முடைய அமைச்சர் மிக முக்கியமாக சொன்னது இன்னைக்கு தமிழகத்திற்கு இதுவரை வந்ததை சொல்லியிருக்கிறான் ஆண்டுகளாக வந்தே பாரத் ஆறு ட்ரெயினாக இருக்கட்டும் எழுபத்தி ஏழு ரயில்வே ஸ்டேஷனை வந்து நம்ம புதுமைப்படுத்திகிட்டு இருக்கோம் அதாக இருக்கட்டும் இது போன்ற பல திட்டங்கள் ஆரம்பித்து சாகர் மாலா பரியோஜனா அந்த ஸ்கீமில் குறிப்பாக நம்முடைய உள்கட்டமைப்புக்கு மத்திய அரசு கொடுத்துருக்கக்கூடிய பணமாக இருக்கட்டும் எதை வைத்து பார்த்தாலும் கூட தமிழகம் புறக்கணிக்கப்படவில்லை இன்ஃபேக்ட் தமிழகத்திற்கு அதிகமாக கொடுத்துருக்கோம் சிங் ஜி சார் டிட்ட பிரஸ் கான்ஃபரன்ஸ் இன் சென்னை டுடே சார் டெல்லிங் தமிழ்நாடு காட் மோர் தென் காஷ்மீர் ஷுட் ஐ டூ அொட்டஸ்ட் இன் சென்னை டுடே ஸோ ஐ வில் நாட் டூ அொடஸ்ட் தமிழகத்திற்கு எவ்வளோ வந்திருக்குமா வந்திருக்கு காஷ்மீருக்கு அவர் காஷ்மீர் மாநிலத்தை சார்ந்த எம்பி காஷ்மீரில் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி எங்கள் ஊருக்கு எவ்வளோ வந்திருக்குமோ வந்திருக்கு உங்கள் ஊருக்கு எவ்வளோ வந்திருக்கோ வந்திருக்கு ஆனால் பத்திரிகை நண்பர் மூலமாக எதற்காக மத்திய அமைச்சரே வந்து கோயம்புத்தூரில் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறாங்கன்னா அந்த பொய்யை எல்லாம் முறியடிப்பதற்காக எல்லா கேபினெட் மந்திரிகளும் நாமளாக நாங்கள் ப்ரெஸ் மீட் கொடுக்கறது வேறு என்னை கேபினெட் மந்திரிகளே ஒரு ஒரு ஊராக வர்றாங்க கோயம்புத்தூருக்கு வந்திருக்கிறாங்க மூத்த அமைச்சர் ஜிதேந்திர சிங்ஜி அங்கே சென்னைக்கு வந்திருக்கிறாங்க இன்னைக்கு முருகன்ஜி விஜயவாடால் இருக்கிறாங்க இந்தியா முழுவதும் நம்முடைய பொறுப்பு மிகுந்த அமைச்சர்களே நேரடியாக போய் பேசுகிறாங்க அதனால் எங்களுடைய வேண்டுகோள் தமிழக அரசுக்கு குறிப்பாக மாண்புமிகு முதலமைச்சர் மு ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு மத்திய அரசனுடைய ப்ராஜெக்ட்னாவே அது இரண்டாம் தரமாக நீங்கள் பார்க்குறனால தான் எங்களுக்கும் கெட்ட பேர் வருது ப்ராஜெக்ட் டிலேவும் நடக்குது மக்களும் சில இடத்துல கோவப்படுறாங்க அதை மாநில அரசு அந்த போக்கை மாற்றி வேகப்படுத்த வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை சார் எப்படி சார் இப்படியே நடந்துட்டு இருந்தால் மத்திய அரசுடைய திட்டங்களும் தமிழ்நாட்டுக்கு வருது இல்லை தமிழ்நாட்டுடைய விஷயங்களுக்கு அப்படின்னா ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டு இருந்தால் எப்படி தமிழ்நாட்டோட வளர்ச்சி இருக்கும் சார் மத்திய அரசும் மாநில அரசும் ஒன்றா ஒரு ஒரு அளவாக இப்போ நம்மை பொறுத்தவரை எங்கேயும் சண்டை போடல உதாரணத்துக்கு இன்றைக்கி பாருங்கள் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு பத்திரிகையாளர் பிரஸில் பேசியிருக்கிறாங்க மம்தா பேனர்ஜி அவங்க நிதி ஆயோக் மீட்டிங் போயிருக்கிறாங்க மம்தா பேனர்ஜி அவங்க அஞ்சு நிமிஷம் தான் பேச முடிஞ்சது மைக் ஆஃப் பண்ணிவிட்டாங்க அதனால் நான் வெளியே வந்துட்டேன்னு சொல்கிறாங்க ஐயாவுக்கெல்லாம் தெரியும் மூத்த அமைச்சர் இன்றைக்கி நிதி ஆயோக் மீட்டிங்கில் எல்லா முதலமைச்சருக்கு முன்னாடி டைமர் இருக்குது டைமரை பார்த்து தான் அவங்க பேசுகிறாங்க எல்லா முதலமைச்சருக்கும் பத்து நிமிஷத்துலேருந்து டைமர் ஆரம்பிக்கிறது சில முதலமைச்சர்கள் பத்து நிமிஷத்தை தாண்டுவது சகஜந்தான் அவங்களுக்கு தெரியும் ஒரு அரசியல்வாதியை கொண்டே ஸ்டேஜில் பத்து நிமிஷம் பேசினா யாரும் பத்து நிமிஷம் பேச போகிறது கிடையாது ஆனால் டைமர் வச்சு தான் நடக்குது அதே நிதியமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள் மாண்புமிகு வெஸ்ட் பெங்காலினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு மம்தா பானர்ஜி அவர்கள் அஞ்சு நிமிஷத்துலேயே மைக் ஆஃப் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்க மைக் ஆஃப் பண்ணுறதுக்கு ப்ரொவிஷனே இல்லை அங்கே வந்து எல்லாருக்கும் டைமரில் தான் அது நடக்குது உதாரணத்துக்கு நம்முடைய மாண்புமிகு புரட்சித் தலைவர் அம்மா ஜெயலலிதா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பன்னெண்டில் என்டிசி மீட்டிங்லேருந்து வெளியே வந்தாங்க டூ தௌசண்ட் டுவெல் என்டிசி மீட்டிங்கில் வெளியே வந்தாங்க அன்றைக்கி காங்கிரஸ் ஆட்சி தான் இருந்துச்சு இன்றைக்கி அதே காங்கிரஸ் பேசுகிறாங்கல்ல அதனால் இதிலே உள்ள என்ன நடந்துச்சுன்னு எல்லா முதலமைச்சரும் பார்க்குறாங்க தமிழ்நாட்டை சார்ந்த அதிகாரிகள் இன்றைக்கி போகல தமிழ்நாடு புறக்கணிச்சிட்டாங்க வெஸ்ட் பெங்கால் சார்ந்த அதிகாரிகள் போயிருக்கிறாங்க அப்படியெல்லாம் யாரும் எது உடனே நம்முடைய முதலமைச்சர் கமெண்ட் பண்ணுறாங்க மாண்பு முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா உடனே பாருங்கள் முதலமைச்சருக்கு அநீதி நடந்துருச்சு இந்தியாவில் வந்து எந்தவித மரியாதையும் எதிர்கட்சிக்கு இல்லை அப்படின்னு இதை வந்து நிதியமைச்சர் தெளிவுபடுத்தியும் கூட ஒரு பொய்யை இப்படி சொன்னால் எப்படி இந்திய மக்கள் பார்த்து கொண்டிருப்பார்கள் ஆனால் இன்னைக்கு அதான் ஐயா அவங்க ரெண்டு மூணு விஷயத்தை சொன்னாங்கன்னா ஒன்று குறிப்பாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான திட்டத்தை ஐயா சொன்னாங்க இந்த இந்த ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ் வந்து இன்னைக்கு இஎல்ஐயா மாதிரி இருக்கு எம்ப்ளாயி லிங்க்டு இன்சென்டிவாக இன்னைக்கு வந்து ஒரு தனியார் துறையில் கோயம்புத்தூரில் உதாரணத்துக்கு ஒரு நிறுவனம் ஒரு நண்பரை ஹையர் பண்ணுறாங்கன்னா ஒரு மாத சம்பளத்தை மத்திய அரசு கொடுக்கும் நல்லா அவங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள் தனியார் துறையில் அதாவது எம்ப்ளாயி லிங்கட் இன்சென்டிவ்னு சொன்னாங்க அதுக்கு அப்பர் லிமிட் வச்சுருக்காங்க மா பதினஞ்சாயிரம் ரூபாய் ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே அவங்க சம்பளம் இருக்கக்கூடாது ஒரு நபரை ஃபார்மல் செக்டரில் ஒருத்தர் ஹையர் பண்ணுறாங்கன்னா மத்திய அரசு ஒரு மாத சம்பளத்தை கொடுப்பாங்க அப்பர் லிமிட் ஆஃப்கோர்ஸ் இருக்குது இது முதன் முதலாக இந்திய அரசியல் வரலாற்றில் தனியார் துறை ஒரு வேலைவாய்ப்பை உருவாக்குனீங்கன்னா மத்திய அரசு தனியார் துறைக்கு பணம் கொடுக்குறாங்க அதை இஎல்லைன்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தினாங்க இது கண்டிப்பாக கோயம்புத்தூர் போன்ற ஒரு நகரத்தில் நம்ம நிறைய வேலை வாய்ப்பு வேண்டும் என்று கேட்கின்றோம் எனக்கு அவங்களுக்கு தெரியும் நாம் ஒருத்தர் எடுத்தால் பதினோரு மாதம் சம்பளம் கொடுத்தா போதும் பன்னெண்டாவது மாதம் மத்திய அரசு கொடுக்குறாங்க இது ஒரு சாதனை தானுங்க இன்றைக்கி தொழில் பயிற்சி கூடங்கள் இப்போ ஐயா சொன்னாங்க கிட்டத்தட்ட ஒரு கோடி இளைஞர்கள் அடுத்த அஞ்சு வருஷத்தில் இன்டர்ன்ஷிப் இன்டர்ன்ஷிப்புக்கு பணம் முதல் மாதம் ஆறாயிரம் எல்லா மாதத்துக்கும் ஐயாயிரம் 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 கொடுக்குறாங்க கோயம்புத்தூரில் எத்தனை இளைஞர்கள் அடுத்த கட்ட தொழில் பயிற்சி கிடைக்க போகுது அதை தாண்டி முத்ரா கடன் திட்டம் சார் தமிழ்நாடு விஆர் நம்பர் ஒன் இன் முத்ரா சார் கோயம்புத்தூர் இஸ் நம்பர் ஒன் முத்ரா தமிழ்நாடு இஸ் நம்பர் ஒன் இன் இந்தியா முத்ரா கடன் திட்டம் பத்து லட்சத்திலிருந்து இருபது லட்சம் கோயம்புத்தூருக்கு எவ்வளோ பெனிஃபிட் பாருங்கள் நேரடியாக நேரடியாக முத்ரா திட்டத்தில் எழுபத்தி இரண்டு சதவீதம் பெண்கள் குறிப்பாக அந்த கொங்கு பகுதியில் பெண்கள் சார்ந்திருக்கக்கூடிய நிறுவனம் அதிகமாக பயன்படுறாங்க ஸ்ட்ரைட்டே டென் லேக் டு டுவெண்ட்டி லேக் அவங்களுக்கு கிடைக்கிது ஸோ இப்போ கூட ஐயா வந்து பார்த்தாங்க கொடிசியா நிறுவனம் வந்து பார்த்தாங்க ஐயாவை ஃபவுண்ட்ரிமேன் அசோசியேஷன் வந்து பார்த்தாங்க இப்பொழுதும் அவங்க பிரச்சனையை கொண்டு வந்திருக்காங்க ஐயா அதற்கு தீர்வு கொடுப்பதாக சொல்லியிருக்கின்றார்கள் அதனால் நம்மை பொறுத்தவரை சிறு குரு எம்எஸ்எம்இக்கான பட்ஜெட் இது அது முத்ரா கடன் திட்டத்திலிருந்து எம்ப்ளாயி லிங்க்டு இன்சென்டிவ்லேருந்து நீங்கள் பார்க்கக்கூடிய அப்பர் கேப்லிமிட் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மாநிலமோ எந்த ஒரு நிறுவனமோ எந்த ஒரு துறையோ எந்த ஒரு பகுதியோ எங்கேயும் புறக்கணிக்கப்படவில்லை இதற்கு வந்து திமுக இன்றைக்கி இதே மாதிரி ஒரு ஒரு மாவட்டத்திலையும் எல்லாம் வந்து இப்போ உதாரணத்துக்கு பிஜேபிக்காரங்களோ நாளைக்கு இன்னொரு கட்சிக்காரங்களோ நீங்கள் விருதுநகர் பேரே சொல்ல பட்ஜெட்டில் நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணால் இப்படி நீங்கள் தேனி பேரே சொல்லி இருபத்தேழு மாவட்டத்தில் நாளை காலையில் எல்லா தமிழக மக்களும் ஆர்ப்பாட்டம் பண்ணால் எப்படிங்க இப்போ எப்படி மு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களால் ஒரு ஆட்சியை நடத்த முடியும் ஆனால் அது முட்டாள்தனம் நாங்கள் சொல்கிறோம் ஒரு பேரை சொல்லவில்லை என்றால் அந்த மாநிலம் அந்த ஊரை புறக்கணிச்சிட்டாங்க அது முட்டாள்தனமான வாதம் அதே வாதத்தை அவங்க மத்திய அரசின் மீது வைக்கும் பொழுது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்று தான் நம்முடைய அமைச்சர் அவர்கள் இங்கே பதிவு செய்கிறாங்க சார் ஆனால் தமிழ்நாட்டில் வந்து சோலார் இன்ஸ்டால் பண்ணணும்னா ஒரு யூனிட்டுக்கு ஒரு நம்ம வாடகை கொடுக்க வேண்டிய இருக்கு ஸோ அப்படிங்கிறத எம்எஸ்எம்இ என்ன சொல்கிறாங்கன்னா இது எப்படி பா பார்க்க முடியும் இணக்கமாகவே இல்லை அப்படின்னா மத்திய அரசை பொறுத்தவரை சோலார் பாலிசி வெரி கிளியருங்கண்ணா இன்றைக்கி வந்து அது ஐயா படிக்கும் சொன்னாங்க இந்தியாவில் மின்சார கட்டணம் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலத்தில் தமிழகம் ஒன்று அதில் ஒரு கோடி பிரதமர் பிரதமருடைய சூரியகர் யோஜனா ப்ராஜெக்டில் இன்றைக்கி ஒரு கோடி இதுக்கு ஒன் பாயிண்ட் டூ சிக்ஸ் அப்ளிகேஷன் கொடுத்துட்டாங்க அதாவது ஒரு கோடி தான் இது ஸ்கீமுங்கண்ணா முந்நூறு யூனிட் இலவசம் இன்றைக்கி ஒரு கோடியே இருபத்தி ஆறு லட்சம் பேர் அப்ளிகேஷன் கொடுத்தாச்சு ஆல்ரெடி ஏன்னா எல்லோரும் இது வேணுங்கிறாங்க இந்த திட்டம் வந்து அறிவித்து ராமர் கோவில் திறப்பு விழா அன்றைக்கி நைட் அறிவித்தாங்க பிராணபதிஷ்டை அன்றைக்கி இதுக்கு ஒரு கோடி இருபத்தாறு லட்சம் பேர் அப்ளிகேஷன் கொடுத்துருக்குறாங்க அதுதான் அமைச்சர் அவங்க சொல்கிறாங்க மத்திய அரசு ப்ரொமோட் பண்ண எடுத்துக்கிறாங்க ஆனால் மாநில அரசு அப்படி இல்லை இல்லைங்கண்ணா சோலாருக்கு வந்து இன்சென்டிவ் கட்டு கப்பம் கட்டு இவங்கள போய் பாரு பர்மிஷன் கொடுக்க மாட்டேன் இந்த மாதிரி ஒரு மாநில அரசனுடைய போக்கு இருக்கும் பொழுது திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மூன்று ஆண்டுகளில் எத்தனை மெகாவாட் சோலார் ஆட் பண்ணியிருக்காங்கன்னு வெள்ளை அறிக்கை கொடுக்க சொல்லுங்கள் மற்ற மாநிலங்களை பாருங்கள் உதாரணத்துக்கு ஐயாவோட மாநிலங்களோ கர்நாடகாவோ பாருங்கள் வேகமாக சோலார் ஆட் பண்ணுறாங்க பாகுகாடெலாம் போயிட்டிங்கன்னா பெரிய ஏஷியாவின் பெரிய சோலார் பார்க் போட்டிருக்காங்க ஆனால் தமிழகத்தில் கப்பம் கட்டணும் வீட்டு மேலே வைக்கணுன்னா கூட நீங்கள் பணம் கொடுக்காமல் எந்த வீட்டிலேயே கோயம்புத்தூரில் வாங்க முடியுமாங்கன்னா லஞ்சம் கேட்குறாங்க வீட்டு மேலே சோலார் போட்டால் கூட லஞ்சம் கேட்குறாங்க சோலார் தனியாக போட்டு ஃபீடிங் பண்ண அதுக்கு ஒரு சார்ஜ் போடுறாங்க இதுதான் சோலார் பாலிசியினுடைய லட்சணமாக மத்திய அரசை பொறுத்தவரை திட்டத்தை கொண்டு வந்தாச்சு அதை செயல்படுத்த வேண்டிய மாநில அரசு எங்கேயும் செயல்படுத்தாமல் எல்லாத்துக்கும் நீ லஞ்சம் கூடு பணம் கொடுனா எப்படி சோலார் பாலிசி டேக் ஆஃப் ஆகுங்கன்னா அது ஒரு கிளாசிக் கேஸ் தமிழ்நாடு திமுக வெள்ளை அறிக்கை கொடுக்கணும் ஆட்சிக்கு வந்த பிறகு மூன்று ஆண்டுகளில் எத்தனை மெகாவாட் சோலார் ஆட் பண்ணியிருக்காங்க எந்த ஊரில் ஆட் பண்ணியிருக்காங்க இதே பாலிசியை மற்ற மாநிலங்கள் பின்பற்றும் பொழுது அவர்கள் பயனடையும் பொழுது தமிழகத்துக்கு என்னங்கன்னா பிரச்சனை பிரச்சனை வந்து மாநில அரசு கிட்ட இருக்கோ தவிர மத்திய அரசு கிட்ட கிடையாது என்கின்ற கருத்தையும் இந்த நேரத்தில் நம்முடைய அமைச்சர் அவர்கள் பதிவு மாதம் அண்ணா இப்போ இன்றைக்கி அவங்க பார்த்தீங்கன்னாங்கண்ணா பழியை வந்து எதை செஞ்சாலும் மத்திய அரசு மேலே போடுறாங்க மத்திய அரசை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியுங்கண்ணா இன்றைக்கி ஐயா சொன்னாங்க ஐம்பது ஆண்டுகள் வட்டி இல்லா கடன் ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க ஐம்பது ஆண்டு வட்டி இல்லா கடன் அது கண்டிஷன்ஸோடு தாங்க நான் வரும் கண்டிஷன் இல்லாமல் எதுவும் வராது உதாரணத்துக்கு ப்ரொஃபஷனலைஸ் பண்ணணும் மீட்டர் வந்து ஸ்மார்ட் மீட்டர் பண்ணணும் இதெல்லாம் மத்திய அரசு சில இடத்துல சொல்கிறாங்க இத்தனை ஸ்மார்ட் மீட்டர் பண்ணிங்கன்னா நாங்கள் பணம் கொடுக்குறோம் ஸ்மார்ட் மீட்டர் உங்கள் பண்ணணும் எந்த ஸ்மார்ட் மீட்டருமே பண்ணாமல் இவங்க வந்து மின்சாரத்துறையை துறையை வந்து நஷ்டத்தில் வச்சுக்கிட்டு கோலெல்லாம் எக்ஸஸ் ப்ரைஸில் வாங்கி சப்ஸ்டாண்டர்ட் எக்யூப்மெண்ட்டை பயன்படுத்தி நாங்கள் ஏற்கனவே பிஜிஆர்லேருந்து மூணு நாலு கம்பெனி நாங்கள் கோட் பண்ணியிருக்கோம் ஆஃப் த ரெக்கார்டே உங்களுக்கு சொல்கிறோம் த ரெக்கார்டே சொல்கிறோம் காஸ்ட் ஆஃப் ப்ரொடியூசிங் பவர் தமிழ்நாட்டும் ஜாஸ்தி பண்ணி வச்சிருக்கிறாங்க அப்புறம் இவங்க எலக்ட்ரிசிட்டி பில்லை பொழுது மத்திய அரசு மேலே பழிய போகிறாங்க மத்திய அரசு எந்த சர்க்குலரில் சொல்லியிருக்கிறாங்க நீங்கள் வந்து மின்சார கட்டணத்தை உயர்த்துங்கன்னு எல்லா மாநிலங்களும் உதாரணத்திற்கு இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை வாங்கக்கூடிய மின்சார கட்டணத்தை மாதத்திற்கு ஒரு முறை கிடைச்சா எவ்வளவு சேமிப்பு என்பட்டு கடந்த முறை நம்முடைய கோயம்புத்தூர் நண்பர்களுக்கு நாங்கள் தெரிவிச்சிருந்தோம் முந்நூறு யூனிட்னா எவ்வளவு ஐநூறுனா எவ்வளவு ஆயிரம் யூனிட்னா எவ்வளோ அதனால் மாநில அரசுக்கு தெரியும் அந்த மாதிரி போய்ட்டு அந்த கம்பெனி திவால் ஆயிரும் அந்த மாதிரி இவங்க மாத மின்சார கட்டணத்துக்கு போயிட்டாங்கன்னா தமிழகத்தில் மின்சார கம்பெனிகளில் இருக்காது இவங்க இந்த மாதிரி ஒரு தகுடு வேலை பண்ணி ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா பணத்தை வாங்கி எக்ஸ்ட்ரா வர பணத்தில் வண்டி ஓட்டுறாங்க காரணம் இட் இஸ் அன் இன்எஃபிஷியன்ட் ப்ரொடக்ஷன் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் பவர் இன் தமிழ்நாடு ரொம்ப இன்னஃபிஷியன்ட்டாக வச்சுருக்காங்க ரொம்ப ரொம்ப இன்னெஃபிஷியன்ட்டாக கோல் பர்ச்சேஸ் வாங்கி பாருங்கள் என்ன வாங்குறாங்க ஒரு மெகாவாட் ஒரு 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 தெர்மல் பவர் தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் கட்டணும்னா எவ்வளோ செலவாதுன்னு பாருங்கள் அதுக்கு உதாரணமாக நாங்கள் பிஜிஆர் கொடுத்தோம் நீங்கள் அது ஹைகோர்ட்டில் இருக்குது ஒரு பக்கம் பிஎம்எஸும் ஒரு பக்கம் தமிழ்நாடு அரசும் சண்டை போட்டுட்ருக்காங்க மதுரை ஹைகோர்ட்டில் அது சிபிஐ என்கொரிக்கு போகணுமா போகக்கூடாது ஆனால் மாநில அரசு மத்திய அரசு எங்கேயும் நிர்பந்திக்கவில்லை இவங்க முதல்ல பவர் சோர்ஸை பவர் ஜென்ரேஷனை விலையை குறைக்கணும் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் ஒரு மெகாவாட் போடுறீங்கன்னா லஞ்சம் இவ்வளோ வாங்கினா யார் போய் வின் பவர் போடுவாங்கண்ணா லஞ்சம் எவ்வளோ கேட்டால் ஒரு மெகாவாட் யார் போய் சோலார் போடுவா அந்த பணத்தை மேலே நீங்கள் ஏற்றுவீங்க இதை ஓப்பன் குற்றச்சாட்டாகவே சொல்கிறேன் தமிழ்நாட்டில் ஒரு பக்கம் பிரதமர் மோடி அவர்கள் ரெனியூபிள் எனர்ஜி ரெனியூபிள் எனர்ஜின்னு இருக்கார் ஆனால் தமிழகத்தில் சோலாரோ விண்டோ பணம் இல்லாமல் யார் போட முடியுங்கண்ணா சேலஞ்ச் பண்ணி நான் சொல்கிறேங்கண்ணா ஒருத்தர் வந்து அன்னை ஒரு மெகாவாட் நான் போனோன்னே லைசன்ஸ் கொடுக்குறாங்க என் வீட்டு மேலே சோலார் போடணும் நூறு கிலோ வாட்டுக்கு போடணும் போனோடனே லைசன்ஸ் கொடுக்குறாங்க ஒன் அவரில் லைசன்ஸ் கொடுக்குறாங்க ஓப்பன் சிஸ்டமில் லைசன்ஸ் கொடுக்குறாங்க ஆன்லைனில் லைசன்ஸ் கொடுக்குறாங்க சிஸ்டமே கிடையாது எப்படி நீங்கள் சோலார் ஜென்ரேட் பண்ணுவீங்கன்னா இப்போ ஒரு ஒரு வீட்டு மேலேயும் சோலார் ஜென்ரேட் பண்ண ஆரம்பித்தா ஒரு ஒருத்தருக்கு முன்னூறு கிலோவாட் சேமிப்பு அவ்வளோ நீங்கள் சேமிச்சிங்கன்னா கரண்ட் பில் எவ்வளோ குறையும் இப்போ நீங்களும் நானும் வீட்டுக்கு சோலார் போடுறதுக்கு காசு அலுவலகத்தில் அப்ளிகேஷன் கொடுத்து ஒன் ஹவரில் கொடுப்பாங்களா கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க சத்தியமாக கொடுக்க மாட்டாங்க எப்படி நீங்கள் காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷனை குறைக்க முடியுங்கண்ணா அதனால் இது மத்திய அரசை பொறுத்தவரை ஒரு டைரக்ஷனை சொல்லாம தவிர மாநில அரசு தன்னுடைய வேலையை செய்யாமல் இருக்கிறாங்க காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர் சாக்கமன் ஒரு ட்வீட் கொடுத்துருக்காரு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு பட்ஜெட் அறிவிப்பில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சென்னை மெட்ரோ ரயிலுக்கான இரண்டாம் கட்ட பணிகளுக்கு அவங்க அறிவித்த மத்திய அரசனுடைய பங்களிப்பில் ஒரு ரூபாய் கூட கொடுக்குற அப்படின்னு தமிழக முதல்வருடைய இந்த ஒரு குற்றச்சாட்டுக்கு பகிரங்கமாக பதில் சொல்லணும்னு நினச்சிருக்காங்க ஆனால் சென்னை மெட்ரோவை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும் அது மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து செயல்படுத்தக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட்டு எகேன் இங்கேயே வந்து ஜிக்காவோட ஃபண்டிங் இருக்குது சென்னை மெட்ரோ ஃபேஸ் டூவும் பார்த்தீங்கன்னா ஜாப்பனீஸ் இன்டர்நேஷனல் கோஆப்ரேஷன் ஏஜென்சி எப்படி எய்ம்ஸ் மதுரைக்கு வந்து ஜிக்காவோட காம்பனண்ட் இருக்கோ அதே போல் சென்னை மெட்ரோ ஃபேஸ் டூக்கு ஜிக்காவோட காம்பனென்ட் இருக்கு இப்போ என் செல்ஃபோன் வாங்கண்ணா இப்போ இதில் இதில் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு ஒரு காம்பனன்ட் கொடுக்கணும் மாநில அரசு இதில் ஒரு காம்பனெண்ட் கொடுக்கணும் இரண்டு பேரும் அந்த காம்பனண்ட்டை கொடுக்கும்பொழுது தான் மெட்ரோனுடைய ப்ரா வேலை நடக்கும் சார் ஐ ஜஸ்ட் ஜர்ஷன் சார் அண்ணா இங்கே தான் பார்க்குறேன் சார் அவங்கள பார்க்குறேன் சார் ஒரே நிமிஷம் இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் சென்னை மெட்ரோ எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உதாரணத்துக்கு சென்னை மெட்ரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா என்ன கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா மத்திய அரசனுடைய ஈக்குவிட்டி வந்து பதினொன்று புள்ளி இரண்டு சதவீதம் இதில் பதினொன்று புள்ளி இரண்டு சதவீதம் மத்திய அரசனுடைய ஈக்குயிட்டி தமிழ்நாடு அரசனுடைய ஈக்குவிட்டி வந்து பார்த்திங்கன்னா அதுவும் பதினொன்று புள்ளி இரண்டு சதவீதம் ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து இருபத்தி இரண்டு புள்ளி நான்கு சதவீத ஈக்கோட்டி வந்து மத்திய அரசும் மாநில அரசும் போடுறாங்க ரிமைனிங் வந்து ஜிக்கா அமைப்பு போடுது ஏஷியன் டெவலப்மெண்ட் பேங்க் போடுறாங்க என்டிபி போடுறாங்க இவங்கெல்லாம் சேர்ந்து மெயின் ரிமைனிங் போடுறாங்க அந்த காரிடார் ஃபோர் காரிடார் த்ரீ காரிடார் ஏக்கு ஒரு ஒரு அமைப்பு போடுறாங்க இதில் நாம் பார்த்திங்கன்னா மத்திய அரசனுடைய பங்கு சென்னை மெட்ரோவை பொறுத்தவரை மத்திய அரசனுடைய பங்கு வந்து ஏழாயிரத்தி நானூற்றி இருபத்தி நான்கு கோடி ரூபாய் மத்திய அரசு கொடுத்துருக்கணும் ஏன்னா இதில் வந்து ஈக்குட்டியாக பதினொன்று புள்ளி இரண்டு சதவீதம் டெப்டா வந்து நான்கு புள்ளி இரண்டு சதவீதம் ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் மத்திய அரசு காம்பனெண்ட் மாநில அரசை பொறுத்தவரை மாநில அரசும் பதினொன்று புள்ளி ரெண்டு சதவீத ஈக்குட்டி நான்கு புள்ளி ரெண்டு சதவீத டெப்டா கொடுக்கணும் மாநில அரசும் ஏழாயிரத்தி நானூற்றி இருபத்தி நான்கு கோடி ரூபாய் நம்ம இருவரும் இணைந்து ஈக்குட்டியும் கடன் வாங்கினதும் சேர்த்தி பதினஞ்சு புள்ளி நாலு பதினஞ்சு புள்ளி நாலு இதில் வந்துங்கன்னா நான் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் மத்திய அரசு எங்கேயும் யாரையும் தடுக்கலை சிஸ்டம்காக நான் சொல்கிறேன் ஏன்னா முதலமைச்சர் சொல்கிறத பார்த்தா மெட்ரோ ஃபுல்லாக மத்திய அரசு கட்டி கொடுக்கணும் அது மாதிரி மக்களுக்கு ஒரு குழப்பம் வரும் அப்படிங்கிறக்காக நான் சொல்கிறேன் பதினைந்து புள்ளி நான்கு சதவீதம் மத்திய அரசினுடைய பங்கு பதினைந்து புள்ளி நான்கு மாநில அரசினுடைய பங்கு மிச்சதெல்லாம் எக்ஸ்டர்னல் டெவலப்மெண்ட் ஏஜென்சியினுடைய பங்கு இதில் மத்திய அரசை பொறுத்தவரை இதெல்லாம் அந்தந்த டேர்முக்கு அந்த பணம் இதெல்லாம் அந்தந்த டேர்முக்கு வருங்கண்ணே ஃபஸ்ட்டு ஒரு காம்பனென்ட் வரும் எக்ஸ்டர்னல் ஏஜென்சி ஒரு காம்பனெண்ட் கொடுப்பாங்க அந்த காம்பனெண்ட் வந்தோடனே வரும் ஒரே நேரத்தில் நூறு சதவீத பணம் எங்கேயும் வராது பிகாஸ் இட்ஸ் அ லாங் டேர்ம் ப்ராஜெக்ட் காரிடார் ஏ காரிடார் பி காரிடார் சின்னு இவங்களே அந்த ப்ராஜெக்டை பிரித்து பிரித்து வச்சுருக்கிறாங்க அதனால் இன்றைக்கி அரசியல் தலைவர்கள் பத்திரிகை நண்பர்களை குழப்ப முயல்வது என்னென்னா இது ஒரே நேரத்தில் ஒன் டைமாக இது வந்துடும் ஒன் டைமாக வராது பிகாஸ் இட்ஸ் அக்ஸ்டர்னல் ஃபண்டட் ப்ராஜெக்ட் இது தமிழக அரசுக்கும் நன்றாக தெரியும் அதனால தான் தமிழக அரசனுடைய அதிகாரிகள் யாரும் பேச மாட்டாங்க பொலிட்டீஷியன்ஸ் இந்த மாதிரி பேசிக்கிட்டே இருப்பாங்க அதனால் இதுவும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் முப்பது புள்ளி எட்டு சதவீதம் தான் ரெண்டு பேரும் சேர்ந்து கிட்டத்தட்ட அறுபத்தி ஒம்பது புள்ளி இரண்டு சதவீதம் ஏடிபி மணிலால் இருக்கக்கூடிய ஏஷியன் டெவலப்மெண்ட் பேங்க்கு ஜப்பானுடைய ஜிக்கா அவங்களாம் சேர்ந்து போடுறாங்க அந்தந்த டைமுக்கு அந்த ஈக்குட்டி காம்பனெண்ட் வந்துடும் இதை வந்து மத்திய அரசு பல இடத்துல தெளிவுபடுத்தியும் கூட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் மிஸ்கைட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் எங்களுடைய குற்றச்சாட்டு ூனுடைய குப்பை கடங்கு அதை பற்றி நாங்கள் கமெண்ட் பண்ண விரும்பலிங்கன்னா நான் எங்களுக்கு வெள்ளலூரில் குப்பை கடங்கு இருக்கக்கூடாது என்பதில் தெளிவாக இருக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு குழு இதற்கு முன்பு மத்திய அமைச்சரை சந்தித்து அங்கே இருக்கக்கூடிய வெள்ளலூர் இயக்கத்தினுடைய தலைவர்களை கூட்டிகிட்டு போனோம் ஒரு பப்ளிக் பெரிய ஒரு இயக்கம் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க இன்றைக்கி இதில் நண்பர்கள் புரிந்து கொள்ளணும் ஒரு பக்கம் டீ செலவு இருபத்தேழு லட்சம் கொடுத்துருக்காங்க அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட என்ஜிடி மத்திய அரசுக்கு இரண்டு முறை உத்தரவு போட்டிருக்காங்க வெளலூரிலிருந்து குப்பை கடங்கை அகற்ற வேண்டும் என்று இரண்டு முறையும் என்ஜிடியினுடைய ஆர்டரை தமிழக அரசு டிசோபே பண்ணியிருக்காங்க சீஃப் செக்ரட்டரிக்கு ஃபைன் போட்டிருக்காங்க இந்த அணியாக இந்தியாவில் எங்கேயுமே நடக்காது சீஃப் செக்ரட்டரிக்கு ஃபைன் போட்டிருக்காங்க நேஷனல் க்ரீன் ட்ரிபியூனுடைய ஆர்டரை தமிழ்நாடு அரசு டிசோபே பண்ணியிருக்கு அப்போ அதுக்கு மேலே மத்திய அரசு என்னென்ன பண்ணணும் நீங்களே சொல்லுங்கண்ணா என்ஜிடி இதெல்லாம் பார்த்துட்டு உண்மையாலுமே மாசு இருக்குது பக்கத்தில் வீடு இருந்தால் அவங்களுக்கு பிரச்சனை வீடு இருக்கக்கூடாது உடனடியாக அப்புறப்படுத்துக்கள் டைம் கொடுத்தும் பண்ணலை ஃபைன் போட்டும் பண்ணலை ஸோ வேண்டா வெறுப்பாக இன்றைக்கி தமிழக அரசு என்ஜிடி எதிர்த்து நிற்கின்ற ஒரு கேவலமான நிலைமையில் இன்றைக்கி வந்து நம்ம இருக்கும் அதனால் மறுபடியும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய குழு டெல்லி போகிறோம் விவில் மீட் அவர் ஹான்ரபிள் என்வரான்மெண்ட் மினிஸ்டர் எகெயின் வி வில் மேக் அன் அப்பீல் த்ரூ என்ஜிடி தமிழ்நாடு கவர்மெண்ட் ஷுட் ஷிஃப்ட் இந்த வெள்ளலூர் குப்பை கிடங்க வெளியே எடுத்துகிட்டே போகணும் பீப்புள் ஹேவ் லாட் ஆஃப் ரெஸ்பிரேட்டரி லங்ஸ் அண்ட் எவ்ரி ப்ராப்ளம் சார் அதனுடைய இருபத்தேழு லட்சம் பில் கொடுத்தது சரியா அதுக்கு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்காங்க அரசு அதிகாரிகளுக்கு நல்லா சாப்பாடு போனவங்கனால மாற்றுக்கருத்தில் காவல்துறை அதிகாரிகளுக்கு தீயணைப்புத்துறை அதிகாரிகளுக்கு நிறைய நல்ல உணவு கொடுக்கணும் அது வந்து அங்கே இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் கொடுத்துருக்குறாங்க இருபத்தேழு லட்சம் கணக்கு கிரீஸுக்கு ஏதோ பன்னெண்டு லட்சம் வண்டி வாடகைக்கு இருபத்தி மூணு லட்சம் ஏதோ சப்டிவிஷன் கொடுத்துருக்குறாங்க அதனால் இதை வந்து ஏ பேசும் பொருளாக இருக்குது உதாரணத்துக்கு நிறையா பத்து பேசும் பொருளாக இருக்குது முறைப்படி தணிக்கை பண்ணி வெள்ளியறிக்கை கொடுக்கணும் ஏன்னா மக்கள்கிட்ட ஒரு சின்ன சந்தேகம் வரக்கூடாது லெட் தம் டூ அ ப்ராப்பர் ஆடிட்டிங் எத்தனை பேர் வந்தாங்க வந்தவங்க சிக்னேச்சர் இருக்கா ஒரு எக்ஸ்டர்னல் பர்சன் வந்து செக் பண்ணட்டும் ஒரு மாவட்ட கலெக்டர் தலைமையில் ஒரு குழுவோ செக் பண்ணி உண்மையாலும் இருபத்தாறு லட்சம் ரூபாய்க்கு நடந்திருக்கா தினமும் ஆறுநூறு பேர் வந்தாங்களா செக் பண்ணி கொடுத்தா மக்களுக்கு அந்த சந்தேகம் போயிருப்போம் சாப்பிடுவது பிரச்சனை இல்லைங்கண்ணா நம்முடைய அதிகாரிகளை நம்ம தான் பார்த்துக்கணும் ஆனால் சாப்பிட்ருக்காங்களா அத்தனை பேர் வந்தாங்களா அப்படிங்கிற ஒரு அறிக்கை எடுத்து மக்கள்கிட்ட கொடுத்தாங்கன்னா நமக்கு சந்தேகம் வராது எனக்கு அது நகைச்சுவையாக இருக்குது தமிழ்நாடு முழுவதுமே இருபத்தேழு லட்சம் நிறைய பேருக்கு தெரியாது வெள்ளூர் குப்பை கிடங்கு எவ்வளோ பேசுன உங்களுக்கு தெரியும் எனக்கு தெரியும் வெள்ளூர் குப்பை கிடங்கு பிரச்சனை உங்களுக்கு தெரியும் எனக்கு தெரியும் உதாரணத்துக்கு சென்னையில் உங்களுக்கு தெரியாது அவங்க சிரிக்க ஆரம்பிக்கிறான் ஏன்னா இருபத்தி ஏழு லட்ச ரூபாய் டீ காஃபி சாப்பிடுவாங்களா ஒரு ஊரில் அதனால் இது மத்திய மாநில அரசனுடைய பொறுப்பு கலெக்டர் தலைமையில் ஒரு குழு இதை ஆராய்ஞ்சு மக்களுக்கு வெள்ளை அறிக்கை கொடுக்க பிரச்சனை முடிஞ்சிடும் ஆனால் பழனிவேல் அவர்களை பொறுத்தவரை கோயம்புத்தூருடைய பெருமை கோயம்புத்தூருடைய அடையாளம் எவ்வளோ பெருமையாக இருந்துச்சுன்னா அன்றைக்கி பாருங்கள் ஒரு கோயம்புத்தூரை சார்ந்திருக்கக்கூடிய ஒரு மனிதருடைய வாழ்க்கை சரித்திர புத்தக வெளியீட்டு விழாக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அமைச்சர்கள் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஏழு முன்னாள் அமைச்சர்கள் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நானும் மற்ற மூத்த தலைவர்களும் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அண்ணன் ஜி கே வாசன் அவர்கள் இத்தனை பேர் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனை கௌரவப்படுத்துவதற்காக கட்சி பார்க்காம வந்திருக்காங்க அது எவ்வளோ பெரிய பெருமை பாருங்கள் கோயம்புத்தூரை சார்ந்த அண்ணன் ஜெம் பழனிவேல் அவர்களுக்கு இந்த மேடை அரசியல் மேடை இல்லைங்கண்ணா அது சீமான அண்ணனாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் கூட நாம் இந்த மேடைக்கு வந்திருப்பது அண்ணன் ஜெம் பழனிவேல் அவர்களுக்காக கோவையை சார்ந்த ஒரு தமிழன் செய்திருக்கக்கூடிய சாதனையை பாராட்டுவதற்காக அதனால் தான் ஐயாவை கூட ரிசீவ் பண்ண முடியல பெருந்தளையோடு ஐயா எனக்கு அனுமதி கொடுத்தாங்க போய் அந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டு அப்புறம் இங்கே வந்து ஜாயின் பண்ணிவிட்டேங்கண்ணா